என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த காலப்பொழுதுல வந்து நான் வீடியோ போடுறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மழை வந்து நிறைய பெஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்க ஊர்ல மழை பெய்யுதா? எங்க ஊர்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்ப மழை அதிகமா இருக்குன்னு பாலச்சந்திரன் வானிலை மைய இயக்குநர் சென்னையில தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து சொன்னால் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து நம்ம தொடர்ந்து எந்த நாள் எவ்வளவு மழை நீடிக்கும், எத்தனை நாள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவை நான் வந்து தெரியப்படுத்த போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க ஊர்லயும் மழை, எங்க ஊர்லயும் மழை, எல்லா இடத்துலயும் தமிழ்நாட்டுல பரவலா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்கள்ல ஆரம்பிச்ச இந்த மழை வந்து திருப்பூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா பன்னெண்டு பதிமூணாம் தேதி வாக்குல வந்து மிகப்பெரிய அளவுல மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா திருச்சி, தஞ்சாவூர், ஆஹ் புதுக்கோட்டை, நீடாமங்கலம், மன்னார்குடி, திருவாரூர், இந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து வெளுத்து வாங்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டெல்டா மாவட்டங்கள்லாம் இன்னைக்கு விடுமுறை கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். இதன் அடிப்படையில மக்கள் வந்து பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு தண்டோரா போட்டு அந்த கரையோர மாவட்டங்களுக்கெல்லாம் தண்டோரா போட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள்லாம் அறிவுறுத்தியிருக்காங்க. கடலோர அதாவது கரை ஓரமா இருக்கிறவங்க எல்லாம் பாதுகாப்பா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. இடியுடன் கூடிய மழை ஒரு சில இடத்துல நீடிச்சுக்கிட்டு இருக்குது. சாரல் மழை இப்போதைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பெஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்க ஊர்ல தஞ்சாவூர்ல பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனா வந்து பாதுகாப்பா மக்கள் இருக்கிறத விட குழந்தைகளுக்கு வந்து பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த அமைச்சருக்கு இப்ப கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில தமிழக மக்கள் வந்து பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். மீனவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பா வந்து கடலுக்கு வந்து மீன் பிடிக்க போவானா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்குது. இந்த நிலை வந்து ஆந்திர கடலோர பகுதியில வந்து குறைந்த காலற்ற கால அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிறதுனால சுதந்திர தினம் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விட்டு விட்டு அங்க அங்கே மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா சென்னையில அந்த மாதிரி பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க. புதுச்சேரி, கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் பலத்த மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா உதாரணமா சிதம்பரம், ஆஹ் காட்டுமன்னார்குடி, சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம், குடவாசல் பகுதியெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல மழை பெஞ்சிருக்குது. இது அடிப்படையில வந்து விவசாயம் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குது. இது வந்து குளோபல் வார்ம், குளோபல் சேலஞ்சுன்னு சொல்றாங்க. இது வந்து கொரோனா காலகட்டத்தில் ஏற்பட்ட இந்த லாக்டவுன்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது பூகோள பரப்புல அப்படின்னு சொல்லிட்டு வானிலை மைய இயக்குனர் தெரிவிச்சிருக்கிறாங்க. மிக இன்னும் சொல்ல போனாக்கா வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும்னு சொன்னாக்கா மிகப்பெரிய மழை இருக்கும். இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அறுவடை நேரத்துல எந்திரங்கள் வந்து அறுவடை இயந்திரங்கள் விவசாய நிலங்களுக்குள்ள இறங்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஒரு இழப்பை ஏற்படுத்தக்கூடியது. இன்னும் சொல்ல போனா விவசாயிகளுடைய நெல் மூட்டைகள் அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி கொண்டு வந்த நெல்லை கூட டிஎன்சிஎஸ்ல போட முடியாத சூழ்நிலையில தமிழ்நாடு மக்கள் இருக்கிறாங்க. அறுவடை பண்ணின அந்த வைக்கோலை வந்து சுத்தி திரைச்சு லாரியில ஏற்றக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால லாரிகளும் இறங்க முடியாம வைக்கோல் வந்து நிலத்திலேயே வயல்லேயே அழுகி போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசு வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வட்ட வழங்கல் அலுவலர்களுக்கும் வட்டாட்சியர் அவர்களுக்கும் கோட்டாட்சியர் அவர்களுக்கும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இழப்பீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு குறிப்பா டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுத்திருக்கிறாரா புதிய செய்திகள் வந்திருக்கு. சோ நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். பள்ளி கல்விகளுக்கு வந்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வந்து உயர்த்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழியும் புதிய அறிவிப்பு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னாக்கா, எந்த இடத்துல அதிகமா மழை பெய்யுதோ அந்தந்த மாவட்ட ஆட்சியரே வந்து ஒரு முடிவு செஞ்சு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கடிதம் எழுதிட்டு நீங்கள் விடுமுறை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறதுனால எந்த நேரமும் அறிவிப்பு வரும். ஒரு உதாரணமா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னு சொன்னாக்கா மிகப்பெரிய அளவுல வந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. புதன்கிழமை கடுமையான மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில ஆஹ் இந்த பதினாறு மாவட்டங்கள் உதாரணமா ஆஹ் கிருஷ்ணகிரி, ஆஹ் தருமபுரி, திருவண்ணாமலை, ஆஹ் அரியலூர், விருத்தாசலம் இந்த பகுதிகளில் கொஞ்சம் அதிகமான மழை இருக்கும். கடலோர மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், கடலூர், பாண்டிச்சேரி இந்த பகுதியில வந்து மிக கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து மஞ்சள் நிற அலர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க, மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. வேதாரண்யத்தை பார்த்தீங்கன்னா வேதாரண்யம், ராமநாதபுரம் மாவட்டங்கள் எல்லாம் வந்து மிதமான மழை இருக்கக்கூடும் சொல்லியிருக்காங்க. டெல்டா மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து கனமழை இருக்கும். இரவு நேரங்களில் வந்து இடியுடன் கூடிய மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி இருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு மக்களுக்கு இந்த மழை எச்சரிக்கையை வந்து வானிலை மைய இயக்குனர் பாலக பாலச்சந்திரன் வந்து தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பண்றேன். எந்த நேரமும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைங்க கூடியது டிவி சேனல்லையும் வரும், பத்திரிகையிலையும் வரும். நானும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை கடுமையான மழை இருக்குங்கிறதுனால அந்தந்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்று நம்ம தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நான் எதிர்பார்க்கறது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மக்களும் எதிர்பார்க்கறது தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை வச்சு உடனடியா பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு டிஸ்கஷன் நம்ம முடி விரைவா முடிச்சு அறிவிப்பு வருங்கக்கூடிய நம்பிக்கையில இந்த வீடியோ முடிக்க. அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மழை நிலவரத்தோட அடுத்த எபிசோட் அடுத்த வீடியோல. நன்றி.